குடிநீர் தட்டுப்பாடு அலட்சியம் காட்டும் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மக்கள் போராட்டம். செங்கம் அடுத்த தாழையூத்து ஊராட்சி ஆறாவது வார்டு பொன்னித்தண்டா மற்றும் இருளர் காலனி பகுதியில் தற்போது கோடை வெப்பம் வாட்டி வருவதால் குடிநீரின்றி மக்கள் தவித்து வருகின்றனர். இதனை திமுக ஊராட்சி மன்ற தலைவர் சவுந்தரிடம் பலமுறை கூறியும் அவர் நடவடிக்கை எடுக்காததால் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அப்பகுதி கிராம மக்கள் அரசு பேருந்தை சிறைபிடித்து காலி குடங்களுடன் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இச்சம்பவம் அறிந்து வந்த ஒன்றிய நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு கைவிட்டு கலைந்து சென்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பதற்றம் காணப்பட்டது.
யாரும் போகாதீங்க. தண்ணி குடிக்கிறீங்களா?